திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த திருநாவுக்கரசர் சைவ சபையில் திருச்சதகத்தில் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தில் திருச்சதகத்தில் ஒரு சில பாடல்களை பற்றி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் பகுதியில் மெய்யுணர்தலில் இப்பொழுது நாம் பார்க்கிற பாடலானது செய்யுளானது, முழுதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலான் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேற்கொண்டு உழிதருமே. இங்கே முன்னாள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல கொண்டு போனோம். அப்படி கொண்டு போனோம்னா முன்னாள் என்பதற்கு முற்காலத்திலேயே, முற்காலத்தில் எல்லாவற்றையும் படைத்தவனாகிய, முழுவதும் கண்டவனை படைத்தான், எல்லாவற்றையும் படைத்தவனாகிய அயனை, அந்த முழுதும் கண்டவன் தான் அயன், அதாவது பிரம்மா. அவனை படைத்தவன் பெற்றெடுத்தவன் அரி. அந்த அரி தலை வணங்கி, அதாவது திருமால் தலை வணங்கி முடி சாய்த்து செழுமலர் கொண்டு எங்கும் தேட, அவன் என்ன செய்கிறான்? சிவபெருமானை பூக்களால் நித்தலும் 1000 பூ கொண்டு அர்ச்சனை பண்ணுகிறான். அப்படி அவன் தலை வணங்கி வளமான பூக்களை கையில் கொண்டு திருவடியை தொழுவதற்காக எல்லா இடங்களையும் தேடுகிறான். தேட அப்போ சிவபெருமான் என்ன செய்கிறான்? அவனுக்கு கண்ணுக்கு புலப்படாமல் அப்பால் அப்பாலான் அப்பால் பட்டவனாக சென்று விடுகிறான். அப்படிப்பட்டவன் என்னுடைய பிரான்னா இந்த இடத்துல வள்ளல்னு பொருள் எடுத்துக்கணும். எமது வள்ளல் இந்த இடத்திலேயே கழுது கழு தூ, கழுதுனா பேய், கழுதொடு காட்டில், காட்டிடுனா இடுகாட்டில் சுடுகாட்டில், கழுதொடு காட்டிடை நாடகமாடி திருநடனமாடி கதியிலியாய். இந்த இடத்துல அவன் என்ன செய்கிறானா? வறியவனாக, கதியிலினா வறியவனாக, உழுவையின் தோல் உடுத்து, உழுவைனா புலி, புலியினுடைய தோலை தன்னுடைய இடையில் உடுத்து, உன்மத்தம், உன்மத்தம்னா பித்து, பித்து மேற்பட அலைந்து திரிவான். இது என்ன வியப்பு அப்படின்னு சொல்லுகிறார் காசு பிள்ளை தன்னுடைய நூலில் உரையில். கண்டவன் அப்படின்னா படைத்தவன் அப்படின்னு பொருள். அப்பாலான்னா அப்பாலான் என்பதற்கு ஏற்கனவே அவன் திருமால் என்ன செய்கிறான்? அவனை வழிபட வேண்டும் என்பதற்காக தேடுகிறான். அவனுக்கு அப்பால் இருக்கிறான் இறைவன். கதியிலி என்பதற்கு இறைவன் ஒன்றை நாடி செல்ல வேண்டிய அவசியமே இல்லாதவன்.
பூரணமான முழுமையான பொருளாக இருக்கிற அவனுக்கு செல்ல வேண்டிய இடம் எதுவுமே, செல்லக்கூடிய கதி எதுவுமே இல்லை. தாருகாவனத்து முனிவர்கள் மீமாம்சக நெறியில் நின்று, அதாவது வேதம்தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய நெறிக்கு பேர் மீமாம்சக நெறியில் நின்று வேள்வியை இயற்றி சிவபெருமானை என்ன செய்கிறாங்க, அழிக்கணுங்கிறதுக்காக புலியை ஏவுகிறார்கள். அந்த புலியை கொன்று அதனுடைய தோலை போர்த்தான் சிவபெருமான். அதான் உழுவையின் தோல் உடுத்து. உன்மத்தம் என்பது கழிப்பு, அவருடைய ஆடலில் ஏற்படக்கூடிய கழிப்பு. அன்பர்க்கு அன்பனாதலால் இறைவன் பித்தனெனப்படுகிறான் என்று காசுப்பிள்ளை குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் இதில் உழிதரு கால், அடுத்த பாடலில் உழிதரு அப்படின்னு முடிந்திருக்கிறதுனால அந்த முதல் பாடல் உழிதருமே என்று முடிந்திருப்பதனால அடுத்த பாடல் ஆரம்பிக்கிற பொழுது உழிதரு காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உழிதருகால் அந்த அத்த உழிதருகால் அத்த உன் அடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. உழிதரு கால் என்ற சொல்லுக்கு ஐம்பூதங்களால் ஆன இந்த உலகம், மண், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் போன்ற ஐம்பூதங்களால் ஆன இந்த உலகம் ஒடுங்கிய போதும் இறைவன் என்ன செய்கிறான், சூக்கும ஐந்தொழிலை இயற்றுவதனால உழிதரு கால் அப்படின்னு சொல்கிறார். உலகம் ஒடுங்கிய நேரத்தில் ஞானிகளுடைய வினையும் ஒடுங்கிரும். அதனால் அவர்கள் என்ன செய்வார்களாம், திருவடியில் சென்று கலந்து விடுவார்கள். உழிதரு என்பதற்கு திரிதல், அலைதல் என்று பொருள். அப்போது அசையும் தன்மையுடைய, அலைதல்னா அசைகிற தன்மையுடைய, உழிதரு கால்னா காற்று, அசைகிற தன்மையுடைய காற்றும் நீரும் நெருப்பும் வானும் மண்ணுமாகிய பூதங்கள் தந்தம் நிலையில் ஒடுங்கி நீங்கி ஒடுங்கும் காலம் எந்த காலமாகும்? அக்காலம் வந்த பின்னரும் கூத்தியற்றுகின்ற திருவடியுடைய என் தந்தையே, அத்தனைன்னா தந்தையே, நின்னுடைய அடிமையான நான், உன் அடியேனாகிய நான் செய்த கொடிய வினைகள், வல்வினைனா கொடிய வினைகளை ஒழிக்கின்ற கால இல்லையாய் நின்று என் அந்த வினைகளால் எனக்கு மேலும் அந்த வினைகளால் தாக்கம் ஏற்படாமல் அந்த வினைகளை தடுத்து எங்களை காப்பாற்றி அருள்பவனே என்று இந்த பாடலில் மாணிக்க வாசக பெருமான் நமக்கு அருளியிருக்கிறார். பவன் எம்பிரான் பனி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. எம்பிரான் என்ற சொல்லு 4 அடிகளையும் மீண்டும் மீண்டும் மாணிக்க வாசக பெருமான் அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். எம்பிரான் பவன், பவன் என்ற சொல்லுக்கு இந்த பிரம்மன் பிறப்பதற்கு இடமாக திகழ்ந்தவன், அவன் பிரம்மனை படைத்தவன் சிவபெருமான். பவன் எம்பிரான் பவன் எம்பிரான் பனி மாமதி கண்ணி, பனியைப் போல குளிர்ச்சி பொருந்திய நிலவை அணிந்திரு. கண்ணினா பூ மாலைகளால் தொடுக்கப்படுகிற அந்த ஒவ்வொரு பூக்களையும் தொடுக்கிறது பேர் கண்ணி. அதே போல் சிவபெருமான் தன்னுடைய சடையில் கண்ணியாக, மூன்று சுழி நகரம் கண்ணியாக பூ தொடுக்கிற கண்ணி போல பிறையை சூடியிருக்கிறான். அவன் யாருன்னா விண்ணோர் பெருமான். வானுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் தலைவன் சிவன். என் பிரான் என்னுடைய தலைவன், என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும். அடியேனாகிய நான் இந்த பூமியில் மாயையிலையும் வல்வினையாகிய ஆணவத்திலையும் கிடந்து உழன்று கொண்டு இருக்கிற என் சிறுமைத்தன்மையையும் கண்டுகொண்டும் என்னை தன்னுடைய அடியானாக ஏற்றுக்கொண்டு ஆண்டு கொண்டான். அவன் எம்பிரான் என்ன, அவன்தான் என்னுடைய தலைவன் என்று நான் சொல்லும்படியாகவும் நான் அடியேன் என்று கூறும்படியாகவும் இந்த பரிசே, அப்படிப்பட்ட இந்த தன்மையை எனக்கு தந்திருக்கிற புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது ஏம்புகவே. அவன் தெரியும்படியாக செய்திருக்கிறானே, இதை நான் சொல்லுவேனாக என்று மாணிக்கவாசக பெருமான் குறிப்பிடுகிறார். இங்கே இறைவன் மலரினாலாகிய கண்ணியை தன் சடைமுடி முடியில் அணிதல் போல பிறையை சடையில் அணிந்திருப்பதனால மதிக்கண்ணின்னு சொல்கிறார். புவன் என்ற சொல்லுக்கு சுயம்புவாக தான் தோன்றியாக ஆனவன், ஒளி உடையவன், சிவன் தூயவன், ஒடுக்கத்தின் முதல்வன். ஒரு பாடலை பார்த்துட்டோம்னா இந்த திருச்சதகத்தில் மெய்யுணர்தல் என்ற அந்த முதல் தலைப்பிலான பதிகம் முடிந்து போகுது. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே, தகவே எனை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. என் பொல்லாமணியே உனக்கு அன்பருள் யான் புகவே தகேன், உனக்கு என்னை ஆட்கொண்ட தன்மை தகவே எம்பிரான் நாடகமே நகவே தகும் என்று இந்த பாடலை கொண்டு கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். என் பொல்லாமணியே, பொல்லுதல் என்றால் துளைத்தல், துளைக்கப்படாத மணியே மாணிக்கமே, துளைக்கப்படாத மாணிக்கமே உனக்கு அன்பருள், உனக்கு அன்பராக திகழ்கின்ற அடியார் பெருமக்களின் நடுவே யான் புகுவதற்கு தகுதியற்றவன் ஆவேன். என்னை தகவே என்னை உனக்கு ஆட்கொண்ட, என்னை உன்னுடைய ஆளாக்கி கொண்ட இயல்பு தகுதியுடையதாக ஆகுமோ அப்படின்னு கேட்குறார். தன்மை எப்புண்மையரை, எப்படிப்பட்ட கீழ்ப்பட்டவர்களையும் மேலாக மிகவே உயர்த்தி, புன்மைனா கீழான நிலையில் உள்ளவர்கள், மிகவேனா மேலான நிலைக்கு உயர்த்தி, அவர்கள் வானவரை அவர்களுக்கு கீழாக கொண்டு வருகிறாய். மேலான வானவரை பணித்தி கீழ் கொண்டு வருகிறாய். அப்பனே அண்ணானா அப்பனே, அமுதே அமுதம் போன்றவனே, இப்படி நீ செய்கின்ற இந்த நாடக கூத்தானது நகவே தகும், இது நகைப்புக்கு இடமாகும். அமுதுனா சாவா மருந்து, அண்ணானா மேலோனே, ஆள் என்ற சொல்லுக்கு அடிமை. இந்த பாடல்ல மாணிக்கவாசக பெருமானுடைய மிகவும் தாழ்மைத்தன்மை பொருந்திய மனதை இச்செய்யுள் உணர்த்துகிறது என்று நாம் இந்த பாடலின் மூலமாக, செய்யுளின் மூலமாக அறிகிறோம். அறிவுறு மெய்யுணர்தல் என்ற தலைப்பிலான பதிகத்தில், திருச்சதகத்தில் உள்ள பதிகத்தில் பாடல்கள் அனைத்தையும் பெற்று நாம் மாணிக்கவாசக பெருமானுடைய அந்த தன்மையை, அவர் நமக்கு அருளி இருக்கிற அந்த பண்பை நாம் இப்பொழுது பாடல்களில் கேட்டு மகிழ்ந்தோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.